இளையராஜா சாரோட வாழ்க்கை வரலாற்று படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகி இருக்கிற நிலையில இந்த படத்தை இயக்க போற அருண் மாதேஸ்வரனை பத்தி மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஒன்று சமூக வலைத்தளங்கள்ல உலா வந்துட்டு இருக்கு. அது என்ன குற்றச்சாட்டு? சங்கர் இயக்குற கேம் சேஞ்சர் படத்தோட ராம் சரண் பத்தின கேரக்டர் லுக் போஸ்டர் லீக் ஆனதை தொடர்ந்து இப்போ கியாரா அத்வானியோட கேரக்டர் லுக்கும் லீக் ஆகி இருக்கு. சங்கர் படத்துக்கு இந்த நிலைமையா? RRR படத்தை இயக்குன ராஜ்மௌலிக்கு பரிசளிச்ச 83 வயதான ஜப்பான் மூதாட்டி. எதுக்காக இந்த பரிசு? பரிசா என்ன கொடுத்தாங்க? அது இது எதுன்ற இது எல்லாத்தையும் ஒவ்வொன்னா பார்க்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் and welcome to cinema scans. நான் உங்கள் சினிமா ரசிகர்களின் ரசிகன். இளையராஜா சாரோட பயோபிக்க, அதாவது வாழ்க்கை வரலாற்றை படமா எடுக்க போறாங்க. இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகி இருக்கு. இந்த படத்துல இளையராஜாவா தனுஷ் நடிக்கிறார். தனுஷ் இளையராஜாவா நடிக்கிறத பத்தி யாரும் எதுவும் சொல்லல. ஆனா இந்த படத்தை அருண் மாதேஸ்வரன் தான் இயக்குறாருன்னு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்ட நிலையில இன்றைய சினிமா ரசிகர்கள் கேள்வின்ற பேர்ல ஒரு குற்றச்சாட்டை இயக்குனர் மேல வைக்கிறாங்க. இளையராஜா சாரோட படத்தை இயக்க போற அருண் மாதேஸ்வரன் தான் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன கேப்டன் மில்லர் படத்தை இயக்குனது. கேப்டன் மில்லர் படத்துக்கு முன்னாடி சாணி காயிதம், ராக்கின்ற 2 படங்களை இயக்கியிருக்கார். அருண் மாதேஸ்வரன் இயக்கின இந்த 3 படங்களுமே ரத்தம் தெறிக்க தெறிக்க எடுக்கப்பட்ட வன்முறை படங்கள் தான். அப்படிப்பட்ட படங்களை இயக்கியவர் இசையால் நம்ம எப்பவுமே தாளாட்டுற இளையராஜா சாரோட பயோபிக்கை எப்படி எடுப்பாருன்ற குற்றச்சாட்டை விமர்சகர்கள் முன்வைக்கிறாங்க. விமர்சகர்களோட இந்த குற்றச்சாட்டுக்கு பதிலடி தர்ற மாதிரி அருண் மாதேஸ்வரன் இளையராஜா சாரோட பயோபிக் படத்தை தருவாரான்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அடுத்து சங்கர் சாரோட கேம் சேஞ்சர் படத்தை பத்தின அப்டேட்டை பார்க்கலாங்க. சங்கர் இயக்கத்துல ராம் சரண் நடிப்புல தெலுங்குல உருவாகிட்டு வர்ற படம் கேம் சேஞ்சர். ஹைதராபாத்ல நடந்துட்டு வர இந்த படத்தோட படப்பிடிப்புல இருந்து ராம் சரண் நடிச்ச காட்சி ஒன்னு லீக் ஆச்சு. அதை தொடர்ந்து இப்போ ஹீரோயினா நடிக்கிற பாலிவுட் நடிகை கியாரா அத்வானியோட கேரக்டரை எடுத்துரைக்கிற மாதிரியான போட்டோ ஒன்னு லீக் ஆகி இருக்கு. சங்கர் படத்தோட படப்பிடிப்பு தளத்துல இருந்து எந்த ஒரு விஷயமும் வெளியே போகாத மாதிரி மிக மிக கடுமையான கட்டுப்பாடுகளை போடப்பட்ட நிலையில கட்டுப்பாட்டையும் மீறி ஹீரோ ஹீரோயினோட போட்டோஸ் வெளியாகி இருக்கிறது படக்குழுவினரை அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. லீக்கான அந்த 2 போட்டோஸை பார்க்கிறப்போ ராம் சரண் அண்ட் கியாரா அத்வானி 2 பேருமே படத்துல அரசு அதிகாரிகளா நடிக்கிறாங்கன்னு சொன்னதை உறுதிப்படுத்துற மாதிரி தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல 3 வில்லன்கள். ஆமாங்க, இதுல எஸ்.ஜே. சூர்யா முதன்மை வில்லனா நடிக்கிறார். அவர் மட்டும் இல்லாம தெலுங்கு நடிகர் ஸ்ரீகாந்த் மற்றும் நவீன் சந்திரா 2 பேரும் வில்லன் கதாபாத்திரத்துல நடிக்கிறதா சொல்றாங்க. இருங்க இருங்க, இன்னும் வீடியோ முடியல.
RRR படத்தை இயக்குன ராஜமௌலிக்கு பரிசளித்த 83 வயதான ஜப்பான் மூதாட்டியை பற்றி பார்த்துடலாம். இந்த மாதம் 18ஆம் தேதி ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் இருக்கிற திரையரங்குகளில் RRR cinema சிறப்பு திரையிடலா திரையிடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில இயக்குனர் ராஜமௌலி தன் மனைவி கூட நிகழ்ச்சியில கலந்துகிட்டார். மேலும் பார்வையாளர்கள் கூட கலந்துரையாடல் செஞ்சார். இந்த நிலையில 83 வயதான மூதாட்டி ஒருத்தர் கடும் குளிரையும் பொருட்படுத்தாம காத்திருந்து ராஜமௌலிக்கு சிறப்பு பரிசு ஒன்று வழங்கினாங்க. இதை பத்தி ராஜமௌலி தன்னோட எக்ஸ் தளத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட RRR படத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்ச 83 வயசு ரசிகை ஒருத்தர் கலர் பேப்பர்ல செஞ்ச 1000 ஓரிகாமி கொக்குகளை பரிசளிச்சு எங்களை ஆசீர்வதிச்சார். சில செயல்களுக்கு நம்மால நன்றியை மட்டுமே திருப்பி கொடுக்க முடியும் அப்படின்னு நெகிழ்ச்சியா சொல்லியிருக்கார். பேப்பரை வெட்டாம ஒட்டாம மடிச்சு செய்யற பேப்பர் ஆர்ட்டுக்கு ஓரிகாமின்னு பேர். இந்த ஓரிகாமி ஆர்ட் ஜப்பான்ல ரொம்ப ரொம்ப பிரபலம். இந்த ஓரிகாமி ஆர்ட் மூலமா 1000 கொக்குகளை செஞ்சு தங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கு அதிர்ஷ்டமும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும்ன்றது ஜப்பானியர்களோட நம்பிக்கை. என்னங்க, 83 வயதான ஜப்பான் ரசிகை நிஜமாலுமே வேற லெவல்னு நினைக்க தோணுதுங்களா? இந்த மாதிரியான வேற லெவல் அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.